ஹோண்டா எஸ்பி 2024 புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி லென்த்து வந்து 2061 எம்எம்ங்க. வித்து வந்து 786 எம்எம்ங்க. ஹைட்டு வந்து 1113 எம்எம்ங்க. வீல் பேஸ் வந்து 1347 எம்எம்ங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 177ங்க. வண்டி வெயிட்டு சிங்கிள் டிஸ்க்குனா 139 கிலோ வருதுங்க. டபுள் டிஸ்க்குனா 141 கிலோ வருதுங்க வண்டி வெயிட்டு. சீட் ஹைட்டு 594 எம்எம்ங்க. சீட்டு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 12 லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. டைப் வந்து 4 ஸ்ட்ரோக்கு எஸ்ஐ இன்ஜினுங்க. இன்ஜின் சிசி 162 சிசிங்க. மேக்ஸிமம் இன்ஜின் அவுட்புட் வந்து 9 புள்ளி கேடபிள்யூ 7500 ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 14.58 என்எம் 5500 ஆர்பிஎம்ங்க. ஃபியூல் சிஸ்டம் வந்து பிஜிஎம் எஃப்ஐங்க. கிளச்சு வந்து மல்டிபிளேட் வித் கிளச்சுங்க. கீர் வந்து 5 கீருங்க. பிரேக் டைப் டிஸ்க்கு வந்து 276 எம்எம்ங்க. இதே பேக் வந்து டிஸ்க்கு வந்து 220 எம்எம், ட்ரம் வந்து 130 எம்எம்ங்க. ஃப்ரேம் டைப் வந்து டைமண்ட்ங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காப்புக்கு, ரியர் சஸ்பென்ஷன் வந்து மோனோஷாக்குங்க. பேட்ரி வந்து 2 லோடு 4 ஆம்ஸுங்க. ஹெட்லைட் லேம்ப் வந்து எல்இடிங்க. இப்போது சிங்கிள் டிஸ்க்கு வண்டி ரேட்டுங்க. வண்டி எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 1,17,950 ரூபாங்க. இன்சூரன்ஸ் வந்து 1+4 டிபி வந்து 11,505 ரூபாங்க. ரோட் டேக்ஸ் வந்து 16,279 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் சிங்கிள் டிஸ்க்கு வண்டி வாங்கினோன்னா 1,45,734 ரூபா வருதுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எவ்வளோ ரேட்டு வருதுன்னா கிராஷ் பாரு 870 ரூபாங்க. நம்பர் பிளேட்டு 400 ரூபா, சீட்டு கவர் 550 ரூபா, ஹேண்ட் கிரிப்பு 120 ரூபா, டிஃப்லான் கோட்டிங்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபா போட்டிருக்காங்க. இன்ஜின் கார்டு வந்து 240 ரூபா, டேங்க் பேக் வந்து 300 ரூபா, வாரண்ட்டி ஒரு 1114 ரூபா போட்டிருக்காங்க. ஃபிட்டிங் சார்ஜு 350 ரூபாங்க. மொத்தம் ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாம் லேபர் எல்லாம் சேர்த்து 4,444 ரூபா வருதுங்க. கம்பெனியில் மாட்டினா மாட்டிக்கலாம் ஃபிட்டிங்கு, இல்லை நீங்கள் வெளியே மாட்டிக்கணும்னா மாட்டிக்கலாங்க. நீங்கள் புது வண்டிக்கு பணம்னா அமௌண்ட்டு எவ்வளோ வேணும்னா 20,272 ரூபா. அப்புறம் ஹேண்டில் சார்ஜ் 2,600 ரூபா, 3+3 வந்து 114 ரூபா, 1,114 ரூபா போட்டிருக்காங்க. மொத்தம் டோட்டல் வந்து 23,986 ரூபா. புது வண்டி எடுக்கணும்னா இன்ஷியல் அமௌண்ட் இருந்தால் போதுங்க. சிங்கிள் டிஸ்க் எவ்வளோனா வண்டி ரேட் எல்லாம் சேர்த்து 1,45,734 ரூபா. ஹேண்டில் சார்ஜ் வந்து 2,600 ரூபா, ஃபிட்டிங் சார்ஜு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்து 4,227 ரூபாங்க. நீங்கள் எல்லாம் சேர்த்து வண்டி எடுக்கணும்னா எல்லாமே ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்து 1,52,561 ரூபா வருதுங்க. அட்ரஸ் ப்ரூஃப் என்ன கேட்குறாங்க? ஆதார் கார்டு ஒன்று ஜெராக்ஸு, பேன் கார்டு, ஃபோட்டோ 5, கேஸ் பில்லு, பேங்க்கு லாஸ்ட்டு 8 மந்த்து ஸ்டேட்மெண்ட்டு கேட்குறாங்க. டபுள் டிஸ்க்கு வண்டி ரேட்டுங்க.
அதாவது 1,50,725 ரூபாங்க. இன்சூரன்ஸு, ரோட் டேக்ஸ் எல்லாமே சேர்த்து. ஹேண்டில் சார்ஜ் வந்து 2200 ரூவா சொல்லியிருக்காங்க. ஃபிட்டிங் சார்ஜ் வந்து 4444 ரூபாங்க. மொத்தம் டோட்டல் வந்து 1,57,760 ரூபாங்க. சாரி, 1,57,769 ரூபாங்க. டபுள் டிஸ்க்கு ஃபைனான்ஸ் போகணுன்னா நீங்கள் மாதமான எவ்வளோ கட்டணுன்னா, 24 மாதம் கட்டணுன்னா ஒரு 6,953 ரூபா வருதுங்க. இதே நீங்கள் 30 மாதம் கட்டுற மாதிரி இருந்தால் 5,879 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.